15/12/1984 இரவு 9 மணி. எம்ஜிஆர் நினைவிழந்த நிலையில் அமெரிக்காவில் உள்ள புருக்லின் மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்ட நாள். அடுத்த நாள் மாலை அண்ணா சாலை தலைமை தபால் தந்தி அலுவலகம். நீண்ட வரிசையில் உழைத்து களைத்து போன அடித்தட்டு மக்கள் காத்திருந்தனர். டவுசர் தெரிய லுங்கியை மடித்து கட்டியிருந்த அந்த ரிக்ஷாக்காரனின் கண்களில் பதட்டம், படபடப்பு. கவுண்டரில் இருந்த தபால் நிலைய ஊழியர் தந்தி கொடுக்கணுமா என்று கேட்க, அமெரிக்கா புருக்லின் மருத்துவமனை பெயரை சரியாக உச்சரிக்க முடியாமல் திணற தந்தி ஊழியருக்கு புரிந்தது. சரி, என்னன்னு கொடுக்கணும் தலைவா, கவலைப்படாதே, நாங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன்னை எங்ககிட்ட இருந்து யாரும் பிரிக்க முடியாது. தந்தி ஊழியர் 78 ரூபாய் தான் இருக்கு, இன்னும் 17 ரூபாய் வேண்டும் என கேட்க அவன், சார் துட்ட நீயே வச்சுக்க, நான் 2 சவாரி போயிட்டு மீதி துட்டை கொண்டாரேன் என அவசரமாய் சென்றான். அடுத்து ஒரு பூக்கார அம்மா, ஓட்டலில் வேலை பார்ப்பவர், மூட்டை சுமப்பவர், கைவண்டி இழுப்பவர், நடைபாதை கடைக்காரர் என வரிசையில் காத்திருந்து ஒவ்வொருவரும் அந்த நாள் வருமானத்தில் தலைவனுக்கு தந்தி கொடுத்தனர். சவாரி போன ரிக்ஷாக்காரர் மீதி பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். இந்த பேரன்பிற்கு தான் அவர்களை ரத்தத்தின் ரத்தம் என்றழைத்து இருப்பார் மக்கள் திலகம்.